கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விசேஷ விதமாய் திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த சில மாதங்களாக ஆதியாகமத்தில் இருக்கிற பலவிதமான ஆவிக்குரிய சத்தியங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ இந்த வாரம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யாத்திராகமம் புஸ்தகத்தை குறித்து தான் சில விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ யாத்திராகமம் அப்படின்னு பார்க்கும்போது அதோட பொது மொழிபெயர்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை பயணம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து அப்படி தான் மொழிபெயர்த்திருக்காங்க. இது இங்கிலீஷில் போய் படிக்கும்போது எக்ஸோடஸ் அப்படின்னு என்னென்னா டிபார்ச்சர் ஃப்ரம் ஈஜிப்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா பிரதர்ஸ்?
போலாம்.
ஆ பிரதர், நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த யாத்ராகமும் புக்கோட பேக்ரவுண்ட் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரதர்.
கண்டிப்பாக பிரதர். யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா பிரதர்?
பிரதர், நான் சொல்கிறேன் பிரதர்.
சொல்லுங்கள் பிரதர்.
பிரதர், இந்த யாத்திராகமம் புஸ்தகத்தினுடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம ஆதியாகமம் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான். இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா யாக்கோபும் அப்புறம் அவங்களுடைய குடும்பத்தாரும் என்ன பண்றாங்கன்னா எகிப்துக்கு வந்துடுறாங்க.
எகிப்துக்கு பண்ணுறோம்.
அப்படி எகிப்துக்கு வந்துட்ட பிறகு யோசேப்பை அறியாத ஒரு ராஜா என்ன பண்றாருன்னா எகிப்துல வராரு. அவர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எகிப்து ஜனங்களை விட இஸ்ரேல் ஜனங்களுடைய பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கு. கரெக்டுங்களா?
ஓகே, ஆமாம்.
அப்படி அதிகமாக இருக்கும்போது எங்க ஒரு எதிரி நாட்டு ராஜா வரும்போது இந்த ஜனங்க வந்து அவர் கூட கை கோத்துட்டாங்கன்னா நம்ம அடிமையாயிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்றாருன்னா அவங்களை அடிமைத்தனத்துக்குள்ள ஆக்குறாரு. அவங்க யாருன்னா யாக்கோபினுடைய குடும்பத்தார்.
குடும்பம்.
சரிங்களா? ஸோ அப்படி அடிமையா இருக்கும்போது, ஜனங்கள் அடிமைத்தனத்துல இருக்கும்போது தேவன் என்ன பண்றாரு அப்படின்னா இவங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். ஸோ அதை வந்து படிக்கலாம் பாருங்களேன். யாத்திராகமும் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் படிங்க.
யாத்திராகமம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார்.
ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் கிட்ட பண்ண அந்த ஒரு உடன்படிக்கையும் ஈசாக்கு யாக்கோப் கிட்ட பண்ண உடன்படிக்கையும் என்ன பண்றாருன்னா நினைவு கூர்றாரு. நினைவு கூர்ந்துட்டு இப்போ என்ன பண்றாருன்னா இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லீடர் என்ன பண்றாருன்னா ஏற்படுத்துறாரு. அவர் தான் யாருன்னா நமக்கு தெரிஞ்ச மோசஸ்.
மோசே.
ஸோ மோசஸ் என்ன பண்றாருன்னா லீடரை ஏற்படுத்தி எகிப்தில் இருக்கிற ஜனங்களை எங்கே கொண்டு போறாருன்னா அவர் வாக்குத்தத்தம் பண்ண அந்த கானான் தேசத்துக்கு கொண்டு போறாரு. ஸோ அப்படி கொண்டு போற வழியில அந்த வனாந்தர பிரயாணம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வனாந்தர பிரயாணத்துல அந்த ஜனங்கள் என்னென்னலாம் சோதனைகளை சந்திச்சாங்க, தேவன் எப்படியெல்லாம் அவங்கள என்ன பண்ணாருன்னா ஒரு ஒரு பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆக்குனாரு அப்படின்ற காரியங்கள் மொத்தமா எதுல இருக்கு அப்படின்னா இந்த யாத்திராகமம் புஸ்தகத்துல இருக்கு.
ஆமாம்.
இதை படிக்கும்போது நம்மளுக்கு நிறைய பிரயோஜனங்கள் என்ன பண்ணா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். புரிஞ்சா பிரதர்?
ஆ புரிஞ்சிச்சு பிரதர். அப்போ இந்த யாத்ராகமத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பிரயாணத்தை பற்றி ஒரு ஷார்ட்டாக சொன்னீங்க. Thank you brother.
Okay brother. ஆனா இப்போ இது ப படிக்கும் போதே எனக்கு இன்னொரு கேள்வி எழும்புது. என்ன அப்படின்னா, இப்போ அந்த ஒரு மேப் ஒன்று இருக்கு. அதாவது இஸ்ரேல் ஜனங்களுடைய பிரயாணத்தினுடைய அந்த ஒரு வரைபடத்தை பார்க்கும்போது, இப்போ எகிப்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் கானானுக்கு போகணும் அப்படின்னா ஒரு சிம்பிளான, அதாவது ஒரு வாரத்துல போகக்கூடிய சென்றடக்கூடிய ஒரு வழி இருக்கு. ஆனா அந்த வழியில அவங்கள கூட்டு போகாம என்ன பண்றாரு அப்படின்னா, சின் வனாந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வனாந்திரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சீனாய் வனாந்திரம், அப்புறம் பாரான் வனாந்திரம், இந்த மூன்று வனாந்திரங்கள் வழியா சுற்றி என்ன பண்றாருன்னா அவங்கள கொண்டு போறாரு. ஸோ என்னோட கேள்வி என்னன்னா, ஏன் ஒரு சுலபமான வழியில போகாம இவ்வளவு சுத்திட்டு ஏன் கூட்டு போனாரு அப்படின்றது என்னோட கேள்வி. சகோதரர்களுக்கு யாராவது பதில் தெரிஞ்சதுன்னா நீங்க ஷேர் பண்ணுங்க.
நான் அந்த பதில் ட்ரை பண்ணுறேன் பிரதர் அதுக்கு. ஸோ நல்லா நம்ம பார்க்கும்பொழுது, ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப ஒரு அருமையான கேள்வி. என்னென்னா, ஒரு வாரத்துலேயே இவங்க எங்கே போயிடலாம்னா கானானுக்கு போயிடலாம். ஆனால் தேவன் என்ன பண்ணுறாருன்னா, சின், சீனாய், பாரான். ஸோ பாரானில் போய் வேவு பார்க்க சொல்கிறார். எதை போய் நீங்கள் கானானை போய் வேவு பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு அனுப்புகிறார். ஸோ ஏன் வந்து தேவன் இந்த ஷார்ட் ஒரு வழியை சூஸ் பண்ணல அப்படின்னு பார்க்கும்போது, அங்கே இந்த ஷார்ட்டாக போகிற வழியில் யார் யாரெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான பெலிஸ்தியர்கள் தான் இருக்காங்க. ஸோ இந்த பெலிஸ்தியர்களுக்கு மத்தியில் இவங்க போனோன்னா இவங்க என்ன பண்ணணும்னா, யுத்தம் செய்கிற ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வரும். அதனால் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்க. யாத்திராகமம் பதிமூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
யாத்திராகமம் பதிமூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார்.
இப்போ நம்ம இந்த வசனத்தை படிக்கும்போது நம்மளுக்கு என்ன ஒரு தெளிவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் தேவன் பெலிஸ்தியர்கள் நாடு வழியாக கூட்டு போகல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக ஜனங்கள் அந்த வழியாக போனால் பெலிஸ்தியர்களோட யுத்தம் பண்ணணும். அப்படி யுத்தம் பண்ணால் அவங்க சோர்வுக்குள்ளே போய் எங்கே திருப்ப எகிப்துக்கு போயிடுவாங்களோ அப்படின்றதுனால தான் தேவன் என்ன பண்ணுறாருன்னா, சிவந்த சமுத்திரத்தின் வழியாக சீன், சீனாய், பாரான் வழியாக கூட்டு போகிறாரு. ஸோ இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போது இவங்க அடிமைகளாக தான் இருக்காங்க. இவங்க எதை பார்த்து இவங்களுக்கு பழக்கம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, எதை பார்த்து பழக்கம் இல்லைன்னா, யுத்தங்கள் பார்த்து இவங்களுக்கு பழக்கம் இல்லை. அந்த இடத்துல யுத்த வீரர்கள் யாருமே இல்லை. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு காரணமாக இருக்குது, தேவன் ஏன் இந்த வழியில கூட்டு போனாரு, ஏன் ஷார்ட்டாக கூட்டு போல அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம் பிரதர். பதில் புரிஞ்சுதா பிரதர்?
பிரதர் ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது பிரதர். ஸோ ஏன் வந்து அவங்கள அந்த சுலபமான வழியில கூட்டு போகாம சுத்திட்டு ஏன் கூட்டு போனாருன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நன்றி பிரதர்.
பிரதர், இப்போ இந்த யாத்திராகமம் புஸ்தகத்தில் நீங்கள் சகோதரர்கள் நிறைய விஷயம் இருக்குது, பேக்ரவுண்ட் எல்லாமே சொன்னீங்க. இப்போ அது பழைய ஏற்பாடு புஸ்தகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவங்களை படிக்காமல் நிறைய பேர் அதை விட்டு அடுத்த இதுக்கு போயிடுறாங்க. இப்போ அது நம்ம என்ன காரணத்துக்காக அதை படித்து தெரிஞ்சுக்கணும் பிரதர்? அதில் எதுவும் சத்தியம் இருக்கா தேவனுடையது?
பிரதர், இந்த கொஸ்டினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்றேன் பிரதர்.
இப்போ இந்த சம்பவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எகிப்துல இருந்து இஸ்ரேல் ஜனங்கள் வந்து வனாந்திர பிரயாணமாக கானான் தேசத்துக்கு வந்து போகிறாங்க. சரிங்களா? அவங்கள வந்து மோசே வந்து வழி நடத்திட்டு போகிறாரு. இப்போ இந்த சுவிசேஷ காலத்தில் வந்து எகிப்து ஆகிய இந்த உலகம், சரிங்களா, இதில் இருந்து நம்ம எங்கே போகிறோம்னா பரம கானானுக்கு வந்து போகிறோம். இப்போ வந்து நம்மளை வந்து வழி நடத்தி செல்றது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து வழி நடத்தி செல்றாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கு வந்து படிப்பினைகள் வந்து இருக்கும். அந்த வனாந்திர பிரயாணத்தில் நிறைய இடர்கள் வந்து வந்திருக்கும். அதனால வந்து அந்த இதுக்கு மோசேயோட கட்டளைகள் கீழ்ப்படியாமல் நிறைய பேர் வந்து அந்த கானான் தேசத்துக்கு வந்து போய் சேர்ந்திருக்க மாட்டாங்கன்னு பார்க்குறோம். சரிங்களா? அதே போல் நம்மளும் வந்து ஒரு கீழ்ப்படிதலான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து காமிக்கிறப்ப தான் வந்து நம்ம பரம கானானுக்கு வந்து சென்று சேர முடியும் அப்படின்றத பார்க்குறோம். இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம படிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துலேருந்து நான்காம் வசனம் வரை.
ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல். எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள். எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள். எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோட கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே.
ஓகே பிரதர், இங்கே பார்க்குறப்ப வந்து அந்த நிழலான காரியங்களை வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட கம்பேர் பண்ணி சொல்லியிருந்திருப்பாங்க. இப்போ சரிங்களா? இதுலேயும் வந்து ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிங்க பிரதர்.
பதினோராம் வசனம். இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது.
ஆ ஓகேங்களா பிரதர்? அப்போ வந்து இது வந்து நமக்கு ஒரு எச்சரிப்பு உண்டாகும்படியாகவும் அந்த இதில் சொல்லப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நமக்கு வாழ்க்கைக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு திருஷ்டாந்தகமாக சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்குறோம். அப்போ வந்து கண்டிப்பாக வந்து அந்த யாத்ராகமத்தில் உள்ள அந்த வனாந்திர பிரயாணத்தை நம்ம படித்து புரிஞ்சுக்கிறப்ப தான் வந்து அதுலேருந்து வர படிப்பினைகள் மூலமாக நம்ம வாழ்க்கையை நம்ம சரி செய்து கொள்ள முடியும், ஒரு கீழ்ப்படிதலை காண்பிக்க முடியுன்றதை புரிஞ்சுக்கலாம் பிரதர். புரிஞ்சா பிரதர்?
ரொம்ப நல்லா புரிஞ்சுங்க பிரதர். ஆக்சுவலாக நீங்கள் தேவனுடைய கிருபை எப்படி இருக்குது, நம்ம அந்த எகிப்தை வந்து இந்த உலகத்துக்கு கம்பேர் பண்ணி நம்முடைய கீழ்ப்படிதல் எவ்வளவு தூரம் இருந்தது அப்படின்னா நம்ம கிறிஸ்துவை போல மாறி வாழ முடியும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நம்ம சகிச்சு அதையும் தாண்டி நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை எப்படி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஒன்று கொரிந்தியர்லேருந்தும் கோடிட்டு காட்டினீங்க. ரொம்ப புரிஞ்சது பிரதர், பிரயோஜனம். Thanks brother.
Brother, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு பிரதர். இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, இஸ்ரேல் ஜனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் என்ன பண்றாங்கன்னா அந்த வனாந்தரத்துல டிராவல் பண்றாங்க. இது எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஏன் நாற்பது வருஷம்? ஏன் அது வந்து ஒரு ஐம்பது வருஷமா இருக்கலாம், அல்லது ஒரு பத்து வருஷமா இருக்கலாம், ஐந்து வருஷமா இருக்கலாம். குறிப்பிட்ட இந்த நாற்பது அப்படின்ற ஒரு வருஷங்களை தேவன் குறிப்பிடுறாரு இல்லையா? சரி, இதுக்கான காரணம் என்ன? இதுல தேவனுடைய திட்டம் ஏதாவது இருக்கா அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வி. சகோதரர் யாராவது பதில் தெரிஞ்சதுன்னா அதை ஷேர் பண்ணுங்க பிரதர்.
பிரதர், நீங்கள் கேட்ட கேள்வியில் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது அப்படின்னு பார்க்கும்போது வேதாகமத்தில் பல உதாரணம் இருக்குது. ஸோ நாற்பது நாள் மழை இருக்குது, எலியா சம்பவத்தில் நாற்பது நாள் இருக்குது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் என்ன பண்ணுறாருன்னா உபவாசம் இருக்காரு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஒரு கேள்விக்கு அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்குண்டான அந்த ஆவிக்குரிய சத்தியத்தை நம்ம பார்க்கலாம் பிரதர். சரிங்களா? பொறுமையோடு கேட்ட அனைவரையும் தேவன் தாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.